மாதா டிவி பார்வையாளருக்கும் நீதிபதிகளுக்கும் வணக்கம். எனது பெயர் ஆரோக்கிய லிபோரியஸ். நான் இன்றைக்கு உங்களுக்கு நான் அமைத்துள்ள கிறிஸ்துமஸ் கிரிப்பை காட்டப் போகிறேன். என் நான் கன்சோலி, நவி மும்பை, மகாராஷ்டிராவில் வசிக்கிறேன். ஆனால் எனது சொந்த ஊர் திருநெல்வேலி, தமிழ்நாடு ஆகும். முதலில் கிரிப்பின் முழு காட்சியை பார்க்கலாம். அதன் பிறகு ஒவ்வொரு பகுதிகளுக்குமான விவரங்களை நான் நன்கு பார்ப்போம். இந்த ஆண்டின் தீம் ஆர் கரு கிறிஸ்துவம் மற்றும் அன்னை மரியாளின் சம்பவங்களுக்கு சம்பவங்களை தொடர்புடையவற்றை காட்டுவதாகும். இதுதான் மவுண்ட் சீனாய். இங்கு மோசேக்கு பத்து கட்டளைகள் கொடுக்கப்பட்டன. நாங்கள் இங்கு உடன்படிக்கையின் பெட்டகத்தை பார்க்கலாம். அதில் பத்து கட்டளைகள், பட்டை, ஆரோனின் தண்டு மற்றும் மன்னா பானை உள்ளன. அடுத்ததாக நீங்கள் யோர்தானின் ஆற்றில் யோவான் அல்லது ஜான் த பேப்டிஸ்ட் நிகழ்த்தப்பட்ட திருமுழுக்கு காட்சியை காணலாம். அங்கு இயேசுக்கு திரு அங்கு இயேசு திருமுழுக்கு பெற்றார். இப்போது நாம் பெத்லகேமில் பெத்லகேமில் உள்ள கிரிப்பில் நுழைவோம். இங்குதான் இயேசு பிறந்தார். இந்த பந்தில் பந்தலில் தூதர்கள், மரியாள், யோசேப்பு மற்றும் பிற ஃபார்ம் அனிமல்ஸ் ஆர் விலங்குகளையும் காணலாம். மேலே வடதிசை நட்சத்திரம் நார்த் ஸ்டார் மூன்று ஞானிகளுக்கு வழிகாட்டுகிறது. நாங்கள் இரண்டு வகையான கிறிஸ்துமஸ் கிராமங்களையும் அமைத்துள்ளோம் ஆர் கிறிஸ்துமஸ் வில்லேஜ். ஒன்று இந்திய அடிப்படையில், மற்றொன்று மேற்கு நாடுகளின் அடிப்படையில். இது இந்திய கிராம காட்சி. அங்கு பாரம்பரிய இனிப்புகள் மற்றும் உணவுகள் சமைக்கப்படுகின்றன. ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டிகளுக்கான அடித்தளம் மற்றும் தேங்காய் நார் பயன்படுத்திய கிறிஸ்துமஸ் மரம் ஆர் கிறிஸ்துமஸ் ட்ரீ உள்ளது. இங்கு பாரம்பரிய தாளம் ஆர் மியூசிக் இசைக்கப்பட்ட காட்சிகளையும் பார்க்கலாம். இது இயேசுவின் பிறப்பை கொண்டாடுவதற்காக உள்ளது. பிறகு இங்கு மக்கள் தேவாலயத்திற்கு செல்வதையும் காணலாம். வீடுகளை சுற்றிலும் செல்ல பிராணிகள் சுற்றித் திரிகின்றன. இப்போது நாம் அன்னை மரியாளின் வேரியஸ் அப்பரிஷன்ஸ் ஆர் காட்சிகளை காணலாம். முதலில் லூர்தஸ் காட்சி.
இங்கு நீங்கள் மற்ற அன்னை மரியாளின் காட்சிகளையும் காணலாம். பிற வகையான இடங்களில் அன்னை தோன்றிய காட்சிகளை காணலாம். இது நாங்கள் செய்த கிறிஸ்மஸ் ஸ்டார், கையினால் செய்யப்பட்ட கிறிஸ்மஸ் ஸ்டார். இப்போது நாம் வெஸ்டர்ன் வில்லேஜ், அது நெக்ஸ்ட் கிறிஸ்மஸ் வில்லேஜ் காணலாம். இது வெஸ்டர்ன் ஆர் யூரோப்பியன் தீம் கொண்டது. சாண்டா கிளாஸ், ரெயின்டியர் மற்றும் பிற வெஸ்டர்ன் வில்லேஜ் தொடர்புடைய சம்பவங்களை காணலாம். இங்கே மூன்று ஞானிகள் இயேசுவை தேடி செல்வதை காணலாம். இது ஒரு கற்பனைக்காக. இறுதியாக ஒரு கற்பனை சம்பவத்தை நாம் கண்டு மகிழலாம். இதுதான் ஆல் செயின்ட்ஸ் கான்க்ளேவ், அனைத்து புனிதர்களின் கூட்டம். இயேசுவின் இரண்டாவது வருகைக்காக தயாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். Thank you everyone and வணக்கம்.